திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் ஒரு ஸ்ரீரங்கத்து தேவதை பகுதி 12. மீராவுக்கு இதயம் காதுகளை அடைப்பது போல் துடிக்க ஆரம்பித்தது. பங்கஜத்திற்கும் சீதா அப்படித்தான். சீதா சமையல் கட்டு பக்கம் போய்விட்டாள். அவர்களும் ஹாலில் வந்து நின்றனர். உட்காருங்கோ. மீரா தோய்ந்த குரலில் சோஃபாவை காட்டினாள். விஸ்வநாதன் அமர்ந்தார். ஆனால் விநாயகம் அமராமல் வீட்டை ஊடுருவ பார்க்க தொடங்கினார். உட்காருங்க சார் என்றார் விஸ்வநாதன். இருக்கட்டும், முதல்ல வந்த விஷயத்தை முடியுங்க. அதான் நேரமாகுதுன்னு சொன்னேன்ல. அட என்னங்க நீங்கள், ஒரு வேலையாக புறப்பட்டா இவங்களே நமக்காக திரும்பி வந்திருக்கிறாங்க. நம்ம வீட்டு பிள்ளைய அதை பொறுத்திருந்து பத்திரமா பார்த்துருக்கட்டும்ல. இவங்களுக்கு முதல்ல உங்கள் வாயால் ஒரு நன்றியை சொல்லி இணக்கமாக பேசாமல் இப்படி விரைப்பா நின்னா எப்படிங்க? விஸ்வநாதன் மிக வெளிப்படையாகவே பேசினார். விநாயகமும் அரை மனதாக அமர்ந்தார். இப்போ எப்பவுமே இப்படித்தாம்மா, பார்க்கத்தான் முரடா தெரிவார். மனசு சொக்க தங்கம். இவர் சார்பா நானே உனக்கு அப்புறமா எல்லாம் நன்றி சொல்லி இருக்கிறேன். இதாம்மா என்னோட விசிட்டிங் கார்டு, நல்லா பார்த்துக்கோ. நான் வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கிற வக்கீல் இல்லை, பார் அசோசியேஷனில் செக்ரட்டரி கூட என்றபடியே தன்னுடைய கார்டை நீட்டினார். மீரா வாங்காமல் அவரையே பார்த்தாள். என்னம்மா பார்க்குற? இந்த அப்படி இவ்வளவு நாள் குழந்தைய பாதுகாப்பாக வச்சுருந்ததுக்கும் நாங்கள் எவ்வளவு கேட்டாலும் தர தயாராக இருக்கோம். அந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லைம்மா, அது கோடீஸ்வர குழந்தை. ஆமாம், எங்கம்மா அது? விஸ்வநாதன் குழந்தையிடம் மையம் கொள்ளவும் பகீர் என்றது மீராவுக்கு. கண்களை அகண்டு விரிய கழுத்து எல்லாமும் வியர்க்க ஆரம்பித்தது. பதிலுக்கு பங்கஜம் தான் பேசத் தொடங்கினாள். வக்கீல் சார், உங்கள் பேச்சிலிருந்தே நீங்கள் எப்படிப்பட்டவருங்கிறது தெரியுது. நீங்கள் வந்ததிலே சந்தோஷம்தான். ஆனால் இப்போ இங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்துடுது. அசம்பாவிதமா? என்ன பாட்டிமா சொல்கிறீங்க? அதை எப்படி சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. இப்போ தான் முழுசா இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகலை. நானும் என் பேத்தியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் புறப்பட்டுட்டு இருந்தோம். அதுக்குள்ளே நீங்கள் வரவும் திரும்பி வந்துட்டோம். போலீஸுக்கு போகிற அளவுக்கு அப்படி என்னம்மா ஆச்சு? எப்படி சொல்லுவேன் அதே? மீரா ரொம்ப தைரியமானவ. அவளே ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் இடிஞ்சு போய் நிற்கிறத பாருங்க. நீங்கள் தேடி வந்தது உங்காத்து குழந்தை இப்போ இங்கே காணாமல் போயிடுச்சு சார், காணாமல் போயிடுச்சு. பங்கஜம் சொன்ன மறுநொடியே விருட்டென்று எழுந்தார் விநாயகம். எழுந்த வேகமே மிரட்டல். அதே வேகத்தில், என்ன பாட்டிமா இது புது கதை? நான் ஃபோனில் பேசினப்பவே இப்போ எல்லாம் தப்பா தப்பாக இருந்தது. இப்போ குழந்தை வேற காணும்னு யாருக்கு அதில் பூ சுற்று பார்க்குறீங்க? அவர் எழுந்து நின்று கேட்ட விதமே பயங்கரமாக இருந்தது. ஐயோ, அப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசாதே. நாங்கள் மான மரியாதை உள்ளவா. அக்கம் பக்கம் அப்புறம் எங்களை தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிடுவா. என்ன பெரிய அக்கம் பக்கம்? குழந்தை இப்போ என் முன்னால் வரல, வாசலில் நின்று தெருவையே கூட்டிடுவா. அது எங்களோட சொத்து, எங்கள் ரத்தம்.
நான் இல்லைங்களே, நாங்களும் நீங்கள் வரவும் குழந்தைய உங்ககிட்ட சந்தோஷமாக ஒப்படைக்கிற எண்ணத்தில் தான் இருந்தோம். நானும் இவ்வளோ கோயிலுக்கு போனோம். இதோ என் பிள்ளையும் வெளியில் போயிட்டு இப்போ தான் உள்ளே வந்தா. என் மருமகளும் குழந்தையும் மட்டும்தான் இங்கே இருந்தாங்க. என் மருமக பாத்ரூம் போக பார்த்துருக்கா. அந்த சமயத்தில் தான் யாரோ வந்து குழந்தையை தூக்கிட்டு போயிருக்கா. இவ உடனே கோயிலில் இருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணா. நாங்கள் பதறி அடிச்சுண்டு வந்தோம். அப்படியே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் புறப்பட்டோம். அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. பங்கஜம்தான் பேசினாள். மீராவுக்கு கண்கள் இரண்டும் கலங்கிவிட்டு இருந்தது. சந்தான கோபாலனுக்கு வார்த்தைகளை வரவில்லை. விஸ்வநாதனும் அமைதியாக கேட்டபடி இருந்தார். ஆனால் விநாயகம் பங்கஜத்தின் பேச்சை நம்ப தயாரா இல்லை. வக்கீலு, இந்த கிழவி நல்லா ரீல் விடுது. இவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே குழந்தையை தர மனசு இல்லை. குழந்தை தொலைஞ்சு போச்சுன்னு கதை விடுறாங்க. அதுவும் குழந்தை வீடு புகுந்து தூக்கிட்டு போயிருக்காங்கன்னா நம்பவா முடியுது என்று வெடித்தார். மீரா மெல்ல வாய் திறக்கா. என்ன பாட்டி? என் பாட்டி சொன்ன விஷயம் அத்தனையும் சத்தியம். நாம் இப்போ இங்கே சண்டை போக்குறத விட போலீஸ் கம்ப்ளைண்ட் தர்றது தான் முதல் காரியமாக இருக்கணும். நீங்களும் என்ன கூட வாங்க, முதல்ல கம்ப்ளைண்ட், அப்புறம் மற்ற விஷயங்களை பேசலாம் என்றாள் மீரா. மீரா பேசிய விதமும் அவளது வருத்தமான முகபாவங்களும் வக்கீல் விஸ்வநாதன் அவள் நடந்த உண்மையைத்தான் பேசுகின்றாள் என்று எண்ணச் செய்தது. ஆனால் அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவதே முதல் காரியம் என்று அவள் சொன்னவுடன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் விநாயகம் அவள் பேச்சை நம்பவில்லை. என்ன, குழந்தைய ஒளிச்சு வச்சுக்கிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு போக்கு காட்ட பார்க்குறியா? நான் ஓரளவுக்கு தான் பேசுவேன். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, ஞாபகம் வச்சுக்கோ என்று காட்டமாக பேசியவரை அதுவரை பொறுமையாக அணுகியவள் சட்டென்று மாறத் தொடங்கினாள். என்ன சார் பண்ணுவேள், என்ன பண்ணுவேள்? போங்கோ, போய் உங்களை எதையெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ அவ்வளவையும் பண்ணுங்க. போங்க சார். சும்மா என் வீட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு என்னையே மிரட்டுற வேலையெல்லாம் வேண்டாம், கிளம்புங்க என்றாள் ஆவேசமாக. அவளுடைய அந்த பேச்சை விநாயகமும் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் விஸ்வநாதன் அதை ரசித்தார். சரிம்மா, உன் பேச்சை நான் நம்புகிறேன். இந்த நிலையில் நாம் பேசிகிட்டு இருக்கிறது தான் பெரிய தப்பு. என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு எனக்கு தான் தெரியும். வாமா போகலாம் என்று கிளம்பினார். அவரது செயல் விநாயகத்தை கிள்ளியது. என்ன வக்கீல் சார், என்ன இது? கண்ணாமூச்சி ஆடுது இந்த பொண்ணு, நீங்களும் கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுறீங்களா என்று ஆவேசமானார். நீங்கள் வேற, இது கண்ணாமூச்சி ஆடி இதுக்கு என்ன நடக்கணும்? உங்கள் வாரிசு இவங்க வரையில பரிசு கிடையாது, பெரிய பாரம்தான். ஒரு பாரத்தை சுமக்கவோ இல்லை வச்சுக்கவோ யாருமே சம்மதிக்க மாட்டாங்க சார். நீங்கள் தான் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம நீங்கள் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க என்று ஒரு போடு போட்டார். வக்கீல் தங்களுக்கு சாதகமாக பேசவும் சந்தான கோபாலனுக்கும் சீதாவுக்கும் சற்று தெம்பு வந்தது. வக்கீல் சார், நீங்கள் புரிஞ்சுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சார். குழந்தை சந்தோஷமா இவர் கிரகத்திலே வளரணும்னு தான் எங்களோட ஆசையும். இந்த குழந்தைய வாங்கிக்கிட்டு இதோட தாய் மாமா ஒருத்தரும் தயாராக இருக்கிறார். எங்களுக்கு குழந்தையை யார்கிட்டையாவது நல்லபடி வளர்ந்தா போதுங்கிறது தான் எண்ணம் சார்.
சொல்லப்போனால் இந்த பிரச்சனை இவ்வளவு சீக்கிரம் தீரணுமோ அவ்வளவு சீக்கிரம் தீரணுங்கிறதா எங்கள் எல்லோருடைய பிரார்த்தனையும். ஏன்னா எங்கள் மீராவுக்கு கல்யாண நிச்சயதார்த்தம் முடிஞ்சாச்சு. அடுத்து கூடிய சீக்கிரம் கல்யாணம். நீங்களே சொல்லுங்க, இப்படி ஒரு குழந்தையை நாங்கள் சுமக்கவா இல்லை வளர்க்கவோ விரும்புவோமா? சந்தான கோபாலனின் பேச்சு விநாயகத்தையும் சற்று சிந்திக்க வைத்தது. எல்லாம் சரிங்க, எங்கள் குழந்தைய அப்போ யார் தான் திருடினது என்று நெஞ்சை நிமிர்த்தினார். எனக்கு ஒருத்தி மேலே தொடக்கத்திலிருந்தே சந்தேகம். ஆஸ்பத்திரியிலே குழந்தைய நான் விடாமல் தூக்கிண்டு வர்ற காரணமே அதுதான். Thanks for வாட்சிங்.